இன்றைய உணவு. ஓய்வு நாட்களை கடைபிடித்து என் தூயகத்தை குறித்து அச்சம் கொள்ளுங்கள், நானே ஆண்டவர். லேவியர் நூல் அதிகாரம் 19 அருள்வாக்கு 30. அன்பிற்குரியவர்களே, குருவானவர் ஒருவர் தம் இறை அன்பர்களை தேடிச் சென்றார். முதலில் சந்தித்த மனிதரோ ஒரு விவசாயி. சாமி பாட்டை பாடிக்கொண்டே வேலை செய்து கொண்டிருந்தார். குருவானவர் அவரை பார்த்து, உனக்கு மிகவும் பிடித்தது என்ன என்று கேட்க, அவரோ நல்ல உடல் நலம் சுவாமி என்று கூறியதோடு, சீராக்கு அதிகாரம் 30 அருள்வாக்கு 16 உடல் நலத்தை விட உயர்ந்த செல்வமில்லை என்றபடி கடுமையாக உழைக்கிறேன், பசித்தபின் உண்கிறேன், அலுப்பினால் உறங்குகிறேன், கடவுளுக்கு நன்றி கூறுகிறேன் என்றான். விடைபெற்ற குருவானவர் இறை அன்பரான சிறு வியாபாரியை சந்திக்கிறார். அவரோ சபை உரையாளர் நூல் அதிகாரம் 6 அருள்வாக்கு 9 இல்லாத ஒன்றை அடைய விரும்பி அலைந்து திரிவதை விட உள்ளதே போதும் என்ற மனநிறைவோடு இருப்பதே மேல் என்ற வாக்கின்படி வருவாயின் ஒரு பகுதி கோவிலுக்கென்றும் ஒரு பகுதி ஏழைகளுக்கென்றும் ஒதுக்கிவிட்டு மீதியானவற்றில் ஒரு பகுதி குடும்ப செலவிற்கென்றும் அதிலும் மிஞ்சியதை குழந்தைகள் கல்விக்காகவும் எதிர்கால தேவைக்காகவும் சேமித்து வைத்து மகிழ்ச்சியோடு இருக்கிறேன் என்றான். குருவானவர் பெரும் வணிகர் ஒருவரின் இல்லம் தேடிச் சென்றார். வாசலில் நின்றவராய் அழைப்பு மணியின் பொத்தானை அழுத்திட வேலைக்காரன் வெளியே வந்து, முதலாளி இல்லை சாமி, குருவானவரை வழி அனுப்பிவிட்டவனாய் இவ்வாறு கூறச் சொன்னதற்கான காரணத்தை கேட்க, முதலாளியோ, நீ உலகமெல்லாம் ஆதாயமாக்கி கொண்டாலும் தம் வாழ்வையே இழந்தால் என்ன பயன் என குருவானவர் கேட்பார் என எண்ணியவனாய் மத்தேயு அதிகாரம் 16 அருள்வாக்கு 26 நினைவு கூர்ந்து இவ்வாறு கூறச் சொன்னான். ஞாயிறு திருப்பலி காணிக்கை நேரம். விவசாயி முதற்பலனை காணிக்கை கொடுக்க, சிறு வியாபாரி கோவிலுக்கென ஒதுக்கியதை கொடுக்க, பெரும் வணிகரோ வாடிக்கையாளர் தொலைபேசியில் அழைத்ததால் வெளியே சென்றவர் ஆலயத்தினுள் வரவே இல்லை. இணைச்சட்டம் அதிகாரம் 18 அருள்வாக்கு 13 உன் கடவுளாகிய ஆண்டவருக்கு நீ முற்றிலும் உண்மையாயிரு என்ற இறைவாக்கின்படி பணித்தலங்களில் நேர்மையுடனும் வழிபாட்டுத் தலங்களில் பக்தியுடனும் இருக்க இறைவா அருள் தாரும். இன்றைய நாள் இறையருளால் இறைவனை பக்தியுடன் கண்டடையும் நாளாக அமைந்திட அனைவருக்கும் என் வாழ்த்துக்கள். அன்புடன் வயலட் ஆனந்த்.